இந்த இந்திரா காந்தி குடும்பத்துக்கு வந்து காந்திங்கிற பேர் ஏன் வந்து வச்சுக்கிறாங்க? நேரு தானே வச்சிருக்கணும், இந்திரா நேருன்னு வச்சிருக்கலாம். அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து ஏதாவது ஒரு வகையில அவர் மோடி தான் பேசுவார், அப்பதான் நான் செய்தியில இருக்க முடியும். காங்கிரஸ் கட்சியில கவுன்சிலரின் கணவர் வந்து புகார் கொடுக்க வந்த ஒரு வாலிபரை தாக்கி வாலிபர் வந்து கழுத்து எலும்பு முறிந்து சிகிச்சையில் இருக்கார். இதை பத்தி ஏதாவது கண்டனம் தெரிவிச்சார்? இதை பத்தி கட்சி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? திருநெல்வேலி மாவட்டத்துல மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தாலே இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பேதி வர ஆரம்பிச்சு இவரே வந்து ஏதோ தேசிய தலைவர் மாதிரி நினைச்சிட்டு மோடி பத்தி வந்து ஒரு கருத்து சொல்றதோ அறிக்கை சொல்றதோ வழக்கம் வச்சிருக்காரு. காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருந்த 10 ஆண்டு காலத்தில் காதி என்பது அந்த காதியை ஒட்டுமொத்த அமைப்புமே சீர்குலைச்சிட்டு போயிட்டாங்க. காதி நிறுவனம், காதி கிராஃப்ட், அது வந்து இன்னைக்கு வந்து நம்ம 1.5 லட்சம் கோடிக்கு மேல வருமானம் பண்றாங்க. அதற்கு காரணம் மோடி அரசோட தொலைநோக்கு பார்வை. காந்தி கண்ட கனவு வந்து கிராமங்கள் வலுப்பெற வேண்டும். அக்டோபர் 2 வந்து காந்தி ஜெயந்தி மட்டுமல்ல, தூய்மை பாரதத்தை வந்து காந்திக்கு அடையாளமா வைக்கிறார். ஒரு பக்கம் ஸ்வச் பாரத் மூலம் டாய்லெட் கட்டுறதுல இருந்து எல்லாமே காந்தியோட கனவு தான். காந்தியை இதை விட யாருமே கொண்டாட முடியாது. ஆக அவர் சொல்ல வந்து என்ன அப்படின்னா, காந்தியை இன்னும் நாம் கொண்டாட வேண்டும், இதுவரைக்கும் செய்ததெல்லாம் பத்தாது, உலக மக்கள் மத்தியில காந்தியின் புகழ் சென்று சேர வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு 5 சீட்டு 6 சீட்டு வரக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. அது வந்து இங்க வந்து காலியாயிருமா அப்படிங்கிற பயம் முதல்ல இருந்து செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இருக்கு. இந்தியா வந்து 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்டேபிள் அப்படிங்கிற நிலையை கடந்து இன்னைக்கு பாசிட்டிவ் ஆயிருக்கு. மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வரும் பொழுது பங்கு சந்தையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
தேச தந்தை காந்தி அவர்களின் மாண்பை சீர்குலைக்கும் விதமாக பேசி வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் வந்து மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து ஏதாவது ஒரு வகையில அவர் மோடி தான் பேசுவார், அப்பதான் நான் செய்தியில இருக்க முடியும். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில பாத்தீங்கன்னா நேற்று மேட்டுப்பாளையத்துல காங்கிரஸ் கட்சி கவுன்சிலரின் கணவர் வந்து புகார் கொடுக்க வந்த ஒரு வாலிபரை தாக்கி வாலிபர் வந்து கழுத்து எலும்பு முறிந்து சிகிச்சையில் இருக்கார். இதை பத்தி ஏதாவது கண்டனம் தெரிவிச்சார்? இதை பத்தி கட்சி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? குறைஞ்சபட்சம் சஸ்பெண்டாவது பண்ணாரா? கிடையாது. திருநெல்வேலி மாவட்டத்துல மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் யாரு செய்தார்களோ ஒரு குழு கூட கிடையாது, எந்த தகவலும் வெளியில வரல. அதை பற்றி கவலைப்படுகிறாரா? கிடையாது. தினசரி வந்து இவரே வந்து ஏதோ தேசிய தலைவர் மாதிரி நினைச்சிட்டு மோடி பத்தி வந்து ஒரு கருத்து சொல்றதோ அறிக்கை சொல்றதோ வழக்கம் வச்சிருக்காரு. மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருந்த 10 ஆண்டு காலத்தில் காதி என்பது அந்த காதியை ஒட்டுமொத்த அமைப்புமே சீர்குலைச்சிட்டு போயிட்டாங்க.
இன்னைக்கு வந்து இந்த மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 10 ஆண்டு காலத்தில் காதி நிறுவனம், காதி கிராஃப்ட், அது வந்து இன்னைக்கு வந்து நம்ம 1.5 லட்சம் கோடிக்கு மேல வருமானம் பண்றாங்க. இந்தியாவோட மிகப்பெரிய FMCG company, fast moving consumer goods கம்பெனியா காதி KVIC வந்து உருவாகி இருக்கு. அதற்கு காரணம் மோடி அரசோட தொலைநோக்கு பார்வை. காந்தி கண்ட கனவு வந்து கிராமங்கள் வலுப்பெற வேண்டும், கிராம பொருளாதாரம் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து சிறு சிறு அமைப்புகள், சிறு சிறு நிறுவனங்களோட உற்பத்தி பொருளை வந்து இன்னைக்கு ஆன்லைன்ல வந்து விற்கிறாங்க. இந்தியா முழுவதும் வந்து காதி கிராஃப்ட் கடைகள் புதுசா ஒரு பிராண்ட் பண்ணிருக்காங்க. மோடி அவர்களே நேரடியாக நான் வந்து கதர் துணிகளை பயன்படுத்துவோம். அக்டோபர் 2 வந்து காந்தி ஜெயந்தி மட்டுமல்ல, அக்டோபர் 2 வந்து ஸ்வச் பாரத் ஒரு இயக்கத்தை கொண்டு வந்ததன் மூலமாக தூய்மை பாரதத்தை வந்து காந்திக்கு அடையாளமா வைக்கிறார். காந்தியோட கனவுகளை வந்து பாரதம் தூய்மையாக இருக்க வேண்டும், பாரதத்தோட கிராம வளர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு இரண்டு மிகப்பெரிய நோக்கத்தை வந்து இன்னைக்கு செயல்படுத்தியது ஒரே தலைவராக மோடி அவர்கள் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஸ்வச் பாரத் மூலம் டாய்லெட் கட்டுறதுல இருந்து எல்லாமே காந்தியோட கனவு தான். அந்த செயல் அந்த அந்த இயக்கத்தோட அடையாளமே காந்தி அவர்கள் தான். காந்தியை இதை விட யாருமே கொண்டாட முடியாது. அதே சமயம் காதி கிராஃப்ட் நிறுவனத்தை மீண்டும் புத்துணர்வு கொண்டு வந்து அது மிகப்பெரிய வணிக நிறுவனமாக மாற்றியதன் மூலம் கிராமப்புறத்தில் தயாரிக்கப்படும் பொருட்கள் இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து பெருவாரியான இடத்துல கிடைக்குது. அது ஒரு மக்கள் விரும்பக்கூடிய ஒரு பிராண்டா மாறி இருக்கு. ஆக அவர் சொல்ல வந்து என்ன அப்படின்னா, காந்தியை இன்னும் நாம் கொண்டாட வேண்டும், இதுவரைக்கும் செய்ததெல்லாம் பத்தாது, இன்னும் நம்ம கொண்டாட வேண்டும், உலக மக்கள் மத்தியில காந்தியின் புகழ் சென்று சேர வேண்டும், அவரை பத்தி நம்ம போதுமான அளவு விளம்பரப்படுத்தவில்லை, அவருடைய சாதனைகளை கொள்கைகளை அனைத்து மக்களிடம் எடுத்து கொண்டு சேர்க்கவில்லை, உலக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, பின்பற்ற வேண்டிய தலைவர் காந்தி அப்படிங்கிற நோக்கத்துலதான் அந்த பேட்டி கொடுத்தாரு. அது வந்து இவர் இங்க இருக்கிற செல்வ பெருந்தகை வந்து அதை ட்விஸ்ட் பண்ணி தனக்கு ஏற்றாற் போல் மாற்றி அவர் ஏதோ காந்தி அவமானப்படுத்திட்டு மாதிரி. இது வந்து நம்ம ஒரே ஒரு கேள்வி, இந்த இந்திரா காந்தி குடும்பத்துக்கு வந்து காந்திங்கிற பேர் ஏன் வந்து வச்சுக்கிறாங்க? நேரு தானே வச்சிருக்கணும், இந்திரா நேருன்னு வச்சிருக்கலாம், ஜவஹர்லால் நேருன்னு வச்சிருக்கலாம். காந்தி அப்படிங்கிற பேரே இவர்கள் வந்து அரசியலுக்காக தன்னுடைய வந்து பெயருடன் சேர்த்து கொண்டார்களே ஒழிய, காந்தியின் பெயரை பரப்புவதற்கு, மகாத்மா காந்தி அவர்களின் பெயரை பரப்புவதற்கு, அவரின் புகழை பாடுவதற்கு காங்கிரஸ் கட்சி எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு தெரிந்த காந்தியெல்லாம் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் தான். ஒருவேளை வந்து அந்த காந்தியை வந்து மோடி அவர்கள் பாராட்டல, அந்த காந்தியின் பெயருக்கு மோடி வந்து கெட்ட பேர் கொண்டு வர்றாரு அப்படிங்கிறதுனால அவர் சொல்லியிருக்கலாம்.
அவர் இது சொன்னது மட்டுமல்லாமல் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மோடி அவர்களின் இந்த பயணம் என்பது ஆன்மீக நோக்கம் அல்ல. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டை ஒரு ஆன்மீக பூமியாக பார்க்கிறாரு, ஒரு தாய் வீடாக பார்க்கிறார்ன்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இங்க வருவதற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். காங்கிரஸ் கட்சி தலைவர் கூட இது ஆன்மீக நோக்கம் இல்லை என்ன சொல்வதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்துங்க அவரு வந்து ஒரு ஒரு தேர்தலுக்கு பிறகும், தேர்தல் பரப்புரை முடிந்த பிறகு 48 மணி நேரம் வரை தியானம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். முதல்வராக இருந்தபோது பண்ணாரோ நமக்கு போதுமான தகவல் வரல. பிரதமரான பிறகு இந்தியா முழுமைக்கும் வந்து நம்ம ஒரு பிரதமர் வேட்பாளராக இருந்த பொழுது 2014 தேர்தல் முடிந்த பிறகு மகாராஷ்டிராவில் உள்ள பிரதாப்கர்ல போய் 2 நாள் தியானம் பண்றாரு. 2019 தேர்தல் முடிந்த பிறகு கேதார்நாத்ல போய் கொட்டும் பனியில அந்த குளிர்ல மிக சாதாரண ஒரு அறை எடுத்து தங்கி அங்க வந்து 2 நாள் தியானம் பண்ணாரு. நமக்கெல்லாம் வந்து அவர் தியானம் பண்ணி முடித்த பிறகு மோடி தியான ரூம் வந்து வாடகைக்கு இருக்கு, இங்க போய் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பேசிக்கா நீங்க வந்து ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கு, நீங்க போய் அடிப்படை வசதிகளோட அங்க போய் தங்கி தியானம் பண்ணலாம் அப்படிங்கிற நம்ம விளம்பரம்லாம் வந்து நம்ம பார்த்தோம். அதன் பிறகு அங்க போய் தியானம் பண்றவங்க எண்ணிக்கை நம்ம கூடியிருக்கு கேதார்நாத் போறவங்க. ஆக இன்னைக்கு வந்து 2024 தேர்தல் பரப்புரை முடிந்து விட்டது. நமக்கு ஒரு மனதுக்கு ஒரு ஓய்வு வேண்டும், மீண்டும் நம்மளுடைய சிந்தனையை வந்து தூண்ட வேண்டும். விவேகானந்தர் எப்படி கன்னியாகுமரியில வந்து தியானத்தில் இருந்து ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான கனவு கண்டாரோ அந்த இடத்தில் நாமும் போய் இருக்க வேண்டும். நம்ம வந்து அடுத்த முறை ஆட்சிக்கு வரும் பொழுது இந்த நாட்டை எப்படி முன்னேற்றலாம் அப்படிங்கிறதுக்கு ஒன்று உத்வேகம் தருவதற்காக ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு எழுச்சியை கொண்டு வர வேண்டும் நோக்கத்துல வந்து அமைதியாக எந்த பிரஸ் மீட்டும் இல்லாம, எந்த அவர் பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் யாருமே அங்க வரக்கூடாது, மக்கள் யாரும் சந்திப்பதற்கு அனுமதி இல்லாமல் அமைதியாக தரையில் இருந்து 500 மீட்டர் தள்ளி நடுக்கடலுக்குள் ஒரு மண்டபத்திலிருந்து அமைதியாக தியானம் செல்வது எப்படி அரசியலாகும்? இவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தாலே இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பேதி வர ஆரம்பிச்சிருது. அவருங்க வந்து எப்படி வந்து நம்ம இங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு 5 சீட்டு 6 சீட்டு வரக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. அதுவும் வந்து இங்க வந்து காலியாயிருமா அப்படிங்கிற பயம் முதல்ல இருந்து செல்வ பிறந்தவர்களுக்கு இருக்கு. அதனால வந்து அவர் தேர்தல் முடிஞ்சது கூட மறந்துட்டு வந்து இங்க வந்து தியானம் பண்றதுனால மற்ற 57 சீட்ல பாதிக்கும் அப்படிங்கிற நோக்கத்தை கருத்து சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப வந்து 48 நாள் காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணி பெற முடியாத வெற்றியை மோடி அவர்கள் வந்து 48 மணி நேரம் இங்க தியானத்துல இருந்தா மோடிக்கு அந்த வெற்றி வரப்போகுதா? இது வந்து உங்களுக்கு மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணாலும் நியூஸ், என்ன பண்ணாலும் எதிர்க்க வேண்டும். மோடி அவர்கள் வந்து இங்க நின்னாலும் எதிர்க்கணும், உட்கார்ந்தாலும் எதிர்க்கணும், பேசினாலும் எதிர்க்கணும், அமைதியா இருந்தாலும் எதிர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து இவர் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பாஜகவையும் மோடியும் எப்படியாவது இருக்கணும்னு நோக்கத்துல வந்து இதுக்கு ஒரு பொய்யான ஒரு காரணத்தை சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தின் கன்னியாகுமரி தொகுதியோட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, தனிப்பட்ட அமைப்பின் அழைப்பின் காரணமாக தனியார் இடத்தில் அமர்ந்து அவர் தியானம் செய்வதை தேர்தல் ஆணையம் எந்த விதத்திலும் தடுக்க முடியாது. அவர் தேர்தல் பரப்புரை செய்தாலோ மறைமுகமாக மக்களை சந்தித்தாலோ தான் நம்ம அதை பத்தி அப்செக்ஷனே கொடுக்க முடியும். அதனால அவர் செய்வது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு உட்பட்டது, முழுக்க முழுக்க வரைமுறைக்குள்ளதான் நடந்துக்கிறாரு. அதனால வந்து எந்த எதிர்ப்பையும் தேர்தல் ஆணையம் செய்ய முடியாதுன்னு தெளிவாக சொன்ன பிறகு இன்னுமே காங்கிரஸ் கட்சி 2 நாளா பேசுவது வந்து அவருடைய பயத்தை காட்டுகிறது.
பாஜக வெற்றி பெற்றால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளர் வந்து குழம்பி போயிருக்கிறாங்க. ஒரு பக்கம் இன்னொரு கேள்வி என்ன வைக்கப்படுதுன்னா, பங்குச்சந்தை நிலவரம் என்னவாகும் அப்படின்ற கேள்வி வைக்கப்படுகிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
சரி, பங்கு சந்தையை பொறுத்தவரை எந்த தலைவர் எந்த அரசு தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குமோ, எந்த தலைவரின் கீழ் அந்த நாட்டின் தொழில்கள் வளர்ச்சி அடைய முடியுமோ அந்த தலைவர் வெற்றி பெற்றால் பங்குச்சந்தை வரவேற்கும். இதுல வரவேற்பு என்பது உடனடியாக ஒரு 10% 15% அதிகமாக விற்பனை நடப்பதோ முதலீடு நடப்பதோ குறிக்கும். ஆக வந்து இன்னைக்கு வந்து நம்ம 2 நாள் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா, S&P நிறுவனம், ஒரு ரேட்டிங் நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா வந்து 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்டேபிள் அப்படிங்கிற நிலையை கடந்து இன்னைக்கு பாசிட்டிவ் ஆயிருக்கு. அதாவது இந்தியாவில் முதலீடு செல்வது நிச்சயமாக வருங்காலத்தில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், முதலீடுக்கான பயன் அதிகமாக வந்து திருப்பி கொடுக்கக்கூடிய இடத்துல இந்தியா இருக்கு. அதனால வந்து அனைவரும் தைரியமாக முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ரேட்டிங்ல பாசிட்டிவ் கொடுத்துருக்காங்க. கூடவே இன்னொரு நோட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய அரசு இது போன்ற வந்து தொழிலுக்கு ஆதரவான அரசு, நாட்டு வளர்ச்சியில் கவனம் கொண்ட அரசு, உலக நாடுகளுடன் ஒற்றுமையாக இருக்கும் அரசு அமையும் பட்சத்தில் அடுத்த 2 ஆண்டுகளில் இதனோட வளர்ச்சி இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய கூற்றுப்படி இன்னைக்கு வந்து இந்தியாவின் வளர்ச்சி என்பது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தொடரும். இந்தியாவில் வேலை வாய்ப்பின்மை அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பது தொடர்ச்சியாக வருடாவருடம் குறைய போகிறது. இந்தியாவின் கடன் சுமை அடுத்த 5 ஆண்டுகளில் வெகுவாக குறையும் அப்படிங்கிற மாதிரி பல பல மெட்ரிக்ஸ்ல வந்து இந்தியாவின் வளர்ச்சி தொடரும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அவர்கள் வந்து இதே அரசு வரும் பொழுது 2 ஆண்டுகளை வந்து இந்தியா ஒண்ணு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வரும் பொழுது பங்கு சந்தையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். அவர்களுக்கு அடுத்த 5 ஆண்டுக்கு வந்து வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டுள்ளது. மோடிஸ் கேரண்டி நம்ம சொல்ற மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட் வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்து மோடி மீண்டும் வருவது மிகப்பெரிய உத்தரவாதத்தை அளிக்கிறது. அதனால் பங்குச்சந்தை உறுதியாக வந்து மிகவும் பாசிட்டிவா இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து அதிக அளவுல வந்து இதுவரை கண்டிராத வகையில் வந்து மிகப்பெரிய தொகை முதலீடு அந்த நாள் செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.